உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு துலாம் ராசி நேர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல உங்களை புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். உங்க வாழ்க்கையில் ஒரு புது நபர் வருவார்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க போய் அந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்கும். என்ன ரீசன்னா, உங்களை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? உள் மனசுல ஒரு விஷயத்தை ரொம்ப நுணுக்கமா யோசிக்கக்கூடியது யாருன்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க தான். ஸோ சரியாக இருந்தாலும் சரி, தப்பா இருந்தாலும் சரி, ஓப்பனா பேசிடுவீங்க. அதனாலேயே என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களை எல்லாருமே எவ்வளவு யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ யூஸ் பண்ணிப்பாங்க. கடைசியில உங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதையை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் என்றும் வேதனைகள், கவலைகள் ஆழ் மனதிலும் இருக்கும். இவங்க ஒரு விஷயத்தை செய்யறாங்கன்னா ஒரு விஷயத்தை ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவை யோசிச்சு தான் செய்வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுக்கு 1 குடையவரும் அவர் தான், 6 குடையவரும் அவர் தான். வம்பு வழக்குகள் உங்களை தேடி தானா வரும். நீங்க போய் பேசாம உங்க வேலையை பார்த்துட்டு போனா கூட உங்களோட வழியில் வாழ்க்கை ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். துலாம் ராசிக்காரர்கள் ஒரு பொக்கிஷம் மாதிரி. இதை படிச்சீங்கன்னா அடுத்தவங்களுக்கு அவ்வளோ ஒரு பெஸ்டா இருக்கும். துலாம் ராசிக்காரர்களே, வாழ்க்கையில் என்னைக்குமே எதற்கும் சமரசம் அப்படிங்கிறத வச்சுக்க மாட்டீங்க. ஏன்னா யார் தப்பு பண்ணாலும் சரி அந்த தப்பை உடனே சொல்லுவீங்க. அதே நேரத்துல உங்களுக்கு தப்புனாலும் சரி அதை நீங்க போய் ஒத்துப்பீங்க. சிறு வயதிலிருந்தே நான் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், நம்மால 4 பேருக்கும் நல்லதா செய்யணும், அதே மாதிரி மதிப்பு மரியாதை கிடைக்கணும், ஒரு நல்ல இடத்துல நிலைமையில இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் மனசுக்குள்ள இருக்குங்க. கல்யாணம் ஆனவராக இருந்தீங்க அப்படின்னா உங்க வருமானத்தை, வரக்கூடிய சம்பளத்தை உங்கள் மனைவிடமோ கணவனிடமோ கொடுத்து சேமித்து வைத்துக் கொள்வதால் உங்களுக்கு வருமானம் மல்டிபிளா ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு 3 குடையவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இவ 6 குடையவரும் பார்த்தீங்கன்னா குரு பகவான். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில பாகப்பிரிவினை பிரச்சனை, அதே மாதிரி கமிஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துட்டு போகும். காரணம் என்னன்னா, குரு அப்படின்னாலே 6ல இருந்தா வில்லங்கம் அப்படிங்கிறது கொஞ்சோண்டு இருக்குங்க. எந்த விஷயத்திலையும் மிகுந்த எச்சரிக்கையும் கவனமும் இருந்து கொள்வது உங்களுக்கு சாதகங்க. அதே மாதிரி உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்கும். நீங்க யாரையும் நம்பி ஒரு இடத்துல எந்த ஒரு விஷயத்தையும் பேசிடக்கூடாது. எதிலையும் அவசர முடிவுங்கிறது எடுத்துடவே கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னா அந்த இழப்பு தான் ஏற்படும். 4 குடையவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். 5 குடையவரும் சனி பகவான் தான். அதனால இடம் வாங்கினால் தாமதமாக தான் வீடு கட்ட வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும்.
சனி பகவான் தசா புத்தி நடக்கும்போது கல்வியில் ஒரு தடை தாமதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இது இயற்கையான ஒன்றுதான். இதற்குண்டான சில பரிகாரங்களை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அது சரியாயிடும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ச்சியா நம்ம பார்ப்போம். அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களே, வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து விட்டீர்கள்னு எந்த இடத்துலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய அவமானங்களையும் நிறைய கஷ்டங்களையும் சந்தித்து தான் வாழ்க்கை அப்படிங்கிறது வந்திருக்கும். நீங்க வளர வளர உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகளையும் சரி பண்ணிக்கிட்டே தான் வளரணும். சூரியன் உங்கள் ராசியில் நீச்சமாவதால் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல பிரச்சனைங்கிறது வருங்க. அரசு வங்கிகளில் லோன் எடுப்பது மிக மிக பிரச்சனையை ஏற்படுத்தும். அதாவது உங்களால லோனை கட்ட முடியாம கூட போலாங்க. அதுவும் மிக நம்பிக்கையா தனியார் வங்கிகளை நீங்கள் தொடர்பு கொள்வது ரொம்ப சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. அதே மாதிரி உங்களுக்கு முக்கியமா 9 கூடையவர் 12க்கும் வரார். அதாவது புதன் பகவான் தான் 9ஆம் வீட்டு அதிபதி, அவரே தான் 12ஆம் வீட்டு அதிபதி. ஸோ இந்த தந்தை உங்களுக்கு ஏற்படுபவர் விரயம் ஏற்படுவார். அதாவது உங்க அப்பா உங்களுக்கு நிறைய விரயத்தை செய்வார். ஜாதகத்தில் புதன் பகவான் 9ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கும்போது தந்தை விவசாய நிலங்கள் அதிகமாக இருக்கும். தந்தை தாத்தா கோவிலுக்கு இடம் கொடுத்தவராக இருப்பார்கள். ஏன் திருப்பணி செய்தவர்களாக கூட இருப்பாங்க. உங்க குடும்பத்துல தாத்தா நீண்ட தூரம் யாத்திரை செய்பவர்களாக கூட இருக்கலாம். சூரியன் உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல இருக்காரு. அதனால கட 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 கடன் லைஃப்ல மேல போறதுக்கான அமைப்பு உண்டு. ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரிலாம் பதவி சுகம் கிடைக்குமா, IAS கிடைக்குமா, IPS கிடைக்குமான்னு யோசிக்கிறாங்கல்ல, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய விருப்பம் அப்படிங்கிறது இருக்குமாயின் வாழ்க்கையில் நினைத்தது கண்டிப்பா 100 மடங்கு நடக்கும்னு சொல்லாங்க. அதே மாதிரி துலாம் ராசிக்காரங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம், வாழ்க்கையில எதிர்பார்த்தது எங்கேயாலும் ஏமாற்றத்தை கொடுக்குமே அப்படிங்கிற வருத்தத்தே இருப்பாங்க. ஏமாற்றம் கொடுத்தாலும் உங்களுடைய போராட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் கர்மா அப்படிங்கிறத ரொம்ப நம்புவீங்க. ஏன்னா தன்னுடைய நன்மையால் அடுத்தவர்கள் வாழ வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு உண்டு. உங்களுடைய விருப்பம் சுக்கிர பகவான் பெண் கிரகமாக இங்கே வருவதால் துலாம் ராசிக்காரர்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மனைவியின் பேச்சை கேட்டு நடந்தால் நன்மைகள் அதிகம் நடக்கும். அதே மாதிரி துலாம் ராசிக்காரங்க பெண்ணா இருக்கும் பட்சத்தில் இன்னொரு பெண்ணின் பேச்சை கேட்கவே கூடாது. அதாவது ஆலோசனை அப்படிங்கிறது பண்ணவே கூடாது. பண்ணீங்க அப்படின்னா அதில் நேர்மறையான சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். எப்படி துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தராசு தட்டு போலயே வாழ்க்கை இருக்கும். அப்பா பையன், அதே மாதிரி அம்மா ஹஸ்பண்ட், இந்த மாதிரி ஒரு தராசு தட்டு வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையிலேயே வாழ்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா பொண்டாட்டியா அம்மாவா அப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நபர்கள் வாழ்க்கையில் வந்துட்டு போவாங்க. நிறைய துலாம் ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் திருமணம் அப்படிங்கிறது கூட நடக்குது. ஏன்னா வாழ்க்கையில எந்த ஒரு தீர்க்கமான முடிவையும் அவ்வளோ சீக்கிரமா பெரும்பாலும் எடுக்கவே மாட்டாங்க. தொழில் போட்டி, எதிரிகள் அதிகம் இருப்பார்கள். அதே மாதிரி இவங்க மேல ஏதாவது தப்பு இருந்தா கூட ஆமா நான் தான் தப்பு செஞ்சேன் அப்படின்னு தைரியமா ஒத்துக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரங்க. இந்த காலத்துல யாரு எந்த ஒரு தவறு செஞ்சாலும் சரி, ஒரு ரூபா பேலன்ஸ் இல்லைன்னா கூட சரி, நடுநிலை தவறாமல் இருப்பாங்க அப்படின்னா அது துலாம் ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. ஏன் துலாம் ராசிக்காரர்கள் இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னா சனி பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி. ஸோ எந்த ஒரு விஷயத்திலையுமே இவர்கள் நடுநிலை மாற மாட்டார்கள். சுயநலம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஒரு பழிவாங்கிற எண்ணமாக இருந்தாலும் சரி, அதை மன்னித்து விரும்ப மாட்டாங்க. ஒரு வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதை எடை போட்டு அது சரியா இல்லையா, நம்மளுக்கு அது சாதகமா இல்லையா, அடுத்தவங்களுக்கு அது கஷ்டத்தை கொடுக்குமா கொடுக்காதான்னு யோசிக்கிற இவங்களை அடுத்தவங்க அவ்வளவு சந்தோஷத்துக்காக இவங்களை ஏமாத்துவாங்க. எந்த ஒரு மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அந்த விஷயம் கடைசி வரை தன்னுடன் இருக்க வேண்டும், பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு ஆசை. ஆனா அதிலும் ஒரு தவறு, நம்பிக்கை, ஏமாற்றம், அன்பு அப்படிங்கிறத கொடுத்துட்டு தன் கையாலேயே தன் கண்ணை குத்தி கொண்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய ராசி இது தெரியுமா? இந்த துலாம் ராசி தான். எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, ஏதாவது ஒரு பொய் சொன்னா கூட உடனே கண்டுபிடிக்கக்கூடிய திறமை இருக்கும். ஆனால் அன்பால் ஏமாத்தக்கூடிய விஷயத்தை மட்டும் கண்டு அதை அனுசரித்து செல்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த துலாம் ராசிக்காரங்க தான். துலாம் ராசிக்காரங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைக்காதீங்க. தொழில் விஷயத்துலையும் சரி, நண்பர்களை ஹேண்டில் பண்றதும் சரி, கணவன் மனைவியை ஹேண்டில் பண்றதும் சரி, எல்லாமே ஈஸிங்க. எல்லாத்துலேயுமே ஒரு டிஃப்ரெண்டான பர்சனா இருப்பாங்க. ஆனா தனக்கு பிடிச்சிருச்சு அந்த பர்சன் தவறு செய்தாலும் சரி, சொல்லிட்டு செஞ்சாங்கன்னா சந்தோஷமா ஏத்துப்பாங்க. மற்றவங்களை மகிழ்ச்சியா வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு குணாதிசயம் இவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அதற்காக எந்த அளவுக்கு வேணா போவாங்க. இப்படி தன்னை சுற்றி இருக்கிறவங்களை எப்போதும் சந்தோஷப்படுத்தி அதனால் இவர்கள் சந்தோஷப்படுவாங்களே, விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இவர்களுக்கு உண்டு. எந்த இடத்தில் எதை பேசணும், எந்த இடத்தில் எப்படி பேசணும் அப்படிங்கிற விஷயத்துல தெல்ல தெளிவா இருப்பாங்க. அதே மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் பண்ணணும் துலாம் ராசிக்காரங்க அப்படின்னு யோசிப்பாங்க. காரணம், தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி, தன்னுடைய ஐடென்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத காட்டணும் அப்படிங்கிறதையும் யோசிப்பாங்க.
இவர்களுக்கு எப்பொழுதுமே சமூகத்திற்கு தான் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கும். உதவிகள்னு போய் துலாம் ராசிக்காரங்கிட்ட கேட்டீங்கன்னா கண்டிப்பா செய்வாங்க. ஆனா அவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மறைச்சிடாதீங்க, ஏன்னா சுத்தமா பிடிக்காது. அதை கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம், ஆர்வ கோளாறு இருந்துட்டு தான் இருக்கும். நம்மளே சொல்லிட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு கணக்கில் நல்ல ஒரு அமைப்பு உண்டு. மற்றவங்களோட பெஸ்ட் முன்னோடியா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில சில தடைகள் ஏற்பட்டாலும் சரி, துலாம் ராசிக்காரர்களை செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். 2ஆம் வீட்டதிபதி 7ஆம் வீட்டதிபதி செவ்வாய். ஹெல்த்ல கவனமா இருக்கணும். பெண்கள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். முக்கியமா அந்தரங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். யாருக்குமே சரி நல்லது செய்யறேன்னு சொல்லிட்டு உங்க தலையை அடமானம் வைக்காதீங்க. அதே மாதிரி உங்களுடைய பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறதுல புதன் இருக்கிறதுனால யோசிச்சு செயல்பட்டீங்கன்னால் வெற்றி உண்டு. 10ஆம் வீட்டு அதிபதி சந்திரன். ஸோ வேலை அப்படிங்கிறத மாற்றம் இருந்து கொண்டே இருக்கும் துலாம் ராசிக்காரர்களே, அதை பற்றி கவலையே படாதீங்க. நீங்க வேலை மாற மாற உங்களுக்கு நல்லது நடந்துட்டே இருக்கும். கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு நல்ல சந்தோஷமான மனிதர் யாருன்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள் தான். ஆனால் அது சுத்தி உள்ளவர்களுக்கு மட்டும்தான். தனக்கு என்று வரும்போது கண்ணாடி முன்னாடி நிற்கும் போது அவங்க அழக்கூடிய வலி வேதனை யாருக்கும் கொடுக்காத ஒரு நோய் வந்ததுன்னா எப்படியோ அந்த அளவுக்குங்க. மனசுல இருக்கிறத கொட்டும் போது துலாம் ராசிக்காரங்க ஒரு குழந்தை மாதிரி இருப்பாங்க. ஸோ துலாம் ராசிக்காரர்களை நீங்கள் அதிகமாக வணங்க வேண்டிய கோவில் திருத்தணி முருகன் பகவான் கோவில். துலாம் ராசியை பத்தி எக்ஸலண்டா அடுத்த ஒரு வீடியோ வரப்போகுது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா எனக்கு கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க துலாம் ராசி நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.